மாதிரி மேடையா மாத்திட்டாங்கன்னு இங்க வந்ததுக்கப்புறம் புரிஞ்சுது. ஆம், எல்லாருக்கும் முதல்ல வணக்கம். ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாரும் ஆஹ், ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப நாள் இல்லை, ஐந்தாம் வேதம்க்கு பார்த்தோம். ஆஹ், திரும்ப உங்க எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அனுபமா மேம், தேவராஜ் சார், கொஞ்சம் நான் பேசுறதையும் கவனிக்கலாம் நீங்க. மீனாட்சி சுந்தரம் சார், எனக்கு எனக்கு பல வருடமா, கிட்டத்தட்ட I think seventeen years நான் இண்டஸ்ட்ரி வந்து, ஆஹ் இவங்க எல்லாருமே என் கூட இத்தனை வருடம் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஆஹ் இங்க இங்க இந்த மேடையில் உட்கார்ந்துருக்கும் போது தான் எனக்கு புரியுது ஆஹ் எவ்வளோ ட்ராவல். அண்ட் கண்டிப்பா இது ஒரு ஃபேமிலி மீட் மாதிரி தான் இருக்கு எனக்கு. அண்ட் இது இது ரொம்ப முக்கியமான மேடை எனக்கு கண்டிப்பா. ஆம், ஆஹ் ரொம்ப என்ன பேசுறதுன்னு எனக்கு ஆக்சுவலாக தெரியல. ஆம், அப்படிதான் ஒரு ஒரு ஸ்பீச்லெஸ்ஸாக இருக்கேன் நான். கடவுளுக்கு ரொம்ப நன்றி ஆஹ் இந்த நாளை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு. ஏன்னா இந்த இந்த நாளை எதிர்பார்த்து என்னோட என்னை வளர்த்த, இருபது வருஷமா வளர்த்த என்னோட அங்கிள் மிஸ்டர் அருண், அவர் வந்து is no more, last month தவறிட்டார். அவர் வந்து இந்த நாளை வந்து அவரோட கனவா நினைச்ச நாள். ஆஹ் எத்தனையோ வருட காலமா நான் வந்து இண்டஸ்ட்ரியில ஹீரோயினா போராடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லலாம். ஆஹ் எனக்கான ஒரு ஒரு இடத்த பிடிக்கிறதுக்கும் ஆம், எனக்கான கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி அமையறதுக்கும் ஆஹ் ரொம்ப போராடிக்கிட்டு இருந்த நேரத்துல தான், நீ வாடா, நான் வந்து உன்னை வச்சு ஒரு படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கைடுமா கார்டியனுமா இருந்த ஒரு ஒருத்தர், ஆம், அவர் இன்னைக்கு இல்லாதது எனக்கு ரொம்ப வருத்தம். ஆனா இங்க எங்கேயோ இருந்துட்டு பிளஸ் பண்றாருன்றது மட்டும் எனக்கு தெரியும். லவ் you மாமா, miss you a lot. And இந்த யோகிடா ஆரம்பிக்கும் போது சிவகணேஷ், கோயம்புத்தூர்ல இருக்கிற ஆஹ் அண்ணன் சொல்லலாம், என்னோட கூட கூட பிறக்காத அண்ணன் சொல்லலாம் அவரை. அவர் தான் பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிச்சது இந்த இந்த படத்துக்கு ஃபினான்ஸ் பண்ணது ஃபர்ஸ்ட். எத்தனையோ தருணங்கள்ல இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு. எத்தனையோ தருணங்கள்ல விட்டே கொடுக்கல இந்த படத்தை. ஆம், நான் நல்லா வரணும், அது என்னவோ தெரியல, அந்த ஒரு ஒரு ம், ஆஹ், என்ன ஒரு ஒரு சிஸ்டரா பார்த்தாரு அவரு. அவர் இப்பவும் பா- பார்த்துட்டு இருக்காரு. ஆஹ் அவரோட இணைந்த தண்டபாணி அண்ணா, அவரெல்லாம் எப்படி எத்தனை எத்தனை படிகள் ஏறி இருப்பாரு, எத்தனை எத்தனை விஷயங்கள் போராடி இருப்போம்னு எங்களுக்கே தெரியும். As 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 woman, அதுவும் ஒரு பெண்ணை வந்து ஒரு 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 பிஸ்னஸ் ஃபீல்டில் கொண்டு வந்து இதை இந்த சினிமா துறையில் பெருசுப்படுத்தி காட் காட்டுறது எவ்வளோ பெரிய சேலஞ்ச். எத்தனை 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 பேரை ஃபேஸ் பண்ணியிருப்போம். எதுக்கு எதுக்கு தேவை ஒரு பொண்ணு பொண்ணுக்கு இவ்வளோ கமர்ஷியல் கொடுக்குறீங்க, இவ்வளோ ஒரு ஓப்பனிங் கொடுக்குறீங்க, ஏன் இவ்வளோ மாஸ் பண்ணுறீங்க அப்படின்லாம். எனக்கு தெரியும், இந்த இண்டஸ்ட்ரி முதல்ல முத முத வரும்போது எதுவுமே தெரியாமல் வந்தேன். பாண்டியன் மாஸ்டர் கிரவுண்டுக்கு தெரியும், பாண்டியன் மாஸ்டரோட இடத்துக்கு தெரியும், எவ்வளோ வேர்வை, எவ்வளோ எவ்வளோ ட்ரைனிங் நான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு. உழைப்பு அதை மட்டும்தான் நம்பினேன். இத்தனை வருட காலமாக இருக்கேன், ஏதோ ஒரு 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 வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏதோ ஒரு வெளியே தெரிகிற மாதிரி வேலைகள் நடந்துட்டுருக்கு. இன்னைக்கு யோகிடா வரைக்கும் வந்திருக்கேன். இதில் நான் ரொம்ப ஆசைப்பட்டது என்னென்னா, நான் நான் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. பட் தன்னம்பிக்கையையும் ஹார்ட் ஒர்க்கையும் நான் விடவே இல்லை எப்பவுமே. யோகிடா எனக்கு அந்த மாதிரியான ஒரு ஒரு ஃபிலிம் தான். அதாவது நான் இன்ஃபேக்ட் பாண்டியன் மாஸ்டர் கிளாஸ் போகும்போது நிறைய நாங்கள் நாங்கள் பேசியிருக்கோம். பேசியிருக்கும் போது பெண்களுக்கான ஒரு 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 படம் எடுக்கணும் அப்படின்னு நிறைய நிறைய பேசியிருப்போம். அவங்கள உறுதுணைப்படுத்துகிற மாதிரி, அவங்க அவங்க பாதுகாப்பு குறித்து தற்காப்பு கலை. அதாவது நான் நான் வந்து I'm a trained martial arts women. என்னை போலவே என்ன நான் பண்ண ஆரம்பிச்சு என்னோட என்னோட கிளாஸ்ல நூறு நூறு குழந்தைங்க, இரநூறு குழந்தைங்க, பெண் குழந்தைங்க வந்து கத்துக்கிறாங்க. என்னோட என்னோட தாழ்மையான கருத்து எல்லாருக்குமே என்னன்னா, பெண்களுக்கு நிறைய இப்போ வந்து சேஃப் சேஃப்டி இல்லாம இருக்கு. ஒவ்வொரு குழந்தைங்களையும் ஏதோ ஒரு குக்கிங்கோ டான்ஸ் கிளாஸோ எல்லாம் அனுப்புறதுக்கு கண்டிப்பா தற்காப்பு கலைக்கு முன்னுரிமை கொடுங்க, அனுப்புங்க. அவங்களுக்கு அட்லீஸ்ட் அந்த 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 ஒரு தருணத்துல ஏந்திரிச்சு ஓடுற ஒரு தைரியமாவது அவங்களுக்கு கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். எனக்கு இன்ஃபேக்ட் இந்த இந்த கலைகள் கத்துக்கும் போது எனக்கு ஒரு யோசனை எப்பவுமே தோணும், இந்த மாதிரி ரேலி மாதிரி பண்ணணும் அப்படின்னு. இந்தியா முழுக்க பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி ரேலி தற்காப்பு கலையில எடுத்துட்டு போய் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு எல்லா குழந்தைங்களுக்கும். அது அது என்னோட என்னோட ட்ரீம். அது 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 கண்டிப்பா நிறைவேறும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. பாண்டியன் மாஸ்டர் இங்க இருக்காங்க, நிறைய பேசியிருக்கோம் அதை பத்தி. அதை அதை இந்த இந்த மே இந்த இந்த மேடையை விட ஒரு நல்ல மேடை பதிவு பண்றதுக்கு ஒரு ஒரு மேடை இருக்காது டெஃபினட்டா. அண்ட் எனக்கு இந்த மேடையில் உட்காந்துருக்கோம் அத்தனை டிரெக்டர்ஸ், நிறைய பேர் வ வர முடியல இன்னைக்கு. பட் இத்தனை டைரக்டர்ஸ் வந்து பேசும்போது எனக்கு ஒரு ஒரு லாதி சந்தோஷமா இருந்தது. இன்ஃபேக்ட் ரொம்ப நன்றி. முதல்ல இங்கே வந்து இந்த இந்த மேடையை இவ்வளோ அலங்காரம் பண் பண் பட் பட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. I'm forever grateful. And also சத்தியமாக இந்த மேடையை வந்து என்ன பேபி ஆம், அஹ் இந்த மேடை வந்து எங்க அனௌன்ஸ்மெண்ட் மேடையா சத்தியமா நாங்க நினைக்கல. காலைல காலைல தந்தியில ஒரு நியூஸ் வந்த உடனே நான் ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன், தயவுசெய்து நீங்க நீங்க என் ஃப்ரெண்டு, நான் உங்க ஃப்ரெண்டு, பதினஞ்சு வருஷம் ஃப்ரெண்டு, அதே மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படிலாம் சொல்லிட்டு வந்தா காலையில நியூஸ் வந்தது. ஆஹ் அதுக்கு மேல ஆஹ் நண்பர்களா உறவினர்களா உங்க கூட இருந்து டிராவல் ஆயிருக்கோம், நானும் சரி விஷால் அவர்களும் சரி. ஸோ இதுக்கப்புறம் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆமா, என்ன பேபி சொல்லிடலாமா? நாங்க வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கோம். ஆம், எனக்கு பதினஞ்சு வருஷமா விஷால் அவர்களை தெரியும். ஆம், என்ன எங்க பார்த்தாலும் அஹ், எந்த எந்த தருணங்கள்ல நாங்க பார்த்த இடங்கள்ல எப்பவுமே அந்த டியூ ரெஸ்பெக்டோட இருப்பாரு. ஆஹ், ஆஹ், எனக்கு எனக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது எப்பவுமே குரல் கொடுத்துருக்காரு. ஆம், எங்க வீட்டுக்கெல்லாம் கூட எனக்கு தெரிஞ்சு எந்த ஹீரோஸும் வீட்டுக்கெல்லாம் வந்ததில்லை. ஒரு பிரச்சனை நடக்கும்போது கூட he came to the house. Very sweet of him to you know அந்த கெஸ்டரே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. சமீபமாக தான் பேச ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது எங்களுக்குள்ள ஏற்பட்டுருச்சு. ஆஹ் அவருக்கும் தோணுச்சு, எனக்கும் தோணுச்சு. ஆஹ் ரெண்டு பேரும் மியூச்சுவலாக அது அது அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். ஆம், இது இது கல்யாணத்துக்கு தான் வந்து லீட் ஆக போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ why wait அப்படின்னு சொல்லிட்டு we decided. ஒரு விஷயம் தான், அவ்வளோதான். I love you, அவ்வளோதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அவர்கிட்ட. ஆஹ் நல்ல மனிதர், நல்லா இருக்கணும், அதான். And coming back to Yogida, Ganesh master என்னை டூப்பே போட விடாம எல்லா ஸ்டண்ட்டையும் என்னையே பண்ண வச்சு என்னை பெண்டை கழட்டிட்டாரு. ஏன்னா கிரவுண்ட்ல வந்து நான் பண்ண அத்தனை சாகசமும் பார்த்துருக்காரு. அவ்வளோ பண்ணீங்கல்ல, வாங்க பண்ணுங்கன்னு சொல்லி ரோப் எத்தனையோ அடி மேலெல்லாம் ரோப்பெல்லாம் கட்டி விட்டு உருளை விடு. நான் வந்து இந்த ரூமுக்கு வந்து சேரத்துக்குள்ள அங்கமா வந்து எங்க என் பார்ட்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி ஆக்ஷன் பண்றது வந்து ஆஹ் விஷயம் இல்ல. அதுவும் பென் பண்றது சாமானியமான விஷயம் இல்லை. ஆஹ் அது அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது சை பிசியோலாஜிக்கலாவே வந்து அது it's quite டஃப்ன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். I am quite